Welcome to Chithus Tamil channel. இப்போ நான் நின்றுட்டு இருக்கிறது திருக்கடையூர் அமிர்த கடேஸ்வரர் கோயில் வாசலில் தாங்க. மார்க்கண்டேயனுடைய விதியை மாற்றி அவருக்கு நீண்ட ஆயுளை கொடுத்தாரு அமிர்த கடேஸ்வரர். இந்த கோயிலில் சதாபிஷேகம், சஷ்டியப்த பூர்த்தியெல்லாம் பண்ணும்போது ஆயுசு அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் நுழைவாயிலில் ராவணனோட சிலையை பார்த்துட்டு வித்தியாசமாக தெரிஞ்சுது. ராவணன் ஒரு தீவிர சிவபக்தருங்கிறதுனால அவரோட சிலையை இந்த கோயிலில் வச்சுருக்காங்க போல். குபேரனோட சண்டை போட்டுட்டு அவரோட சொத்தையெல்லாம் அபகரிச்சுட்டு குபேரனோட புஷ்பக விமானத்தில் கைலாய மலையை நோக்கி வந்துட்டு இருந்தான் ராவணன். சிவன் பார்வதியோட தவம் களைஞ்சிரோன்னா அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு நந்தி தேவர் வந்து அவனை தடுத்து நிறுத்தினார். கோபத்தில் ராவணன் கைலாய மலையையே பெயர்த்தெடுத்தான். அவனுக்கு ஒரு பாடம் புகட்டுறதுக்காக சிவன் வந்து கைலாய மலையை தன்னோட பெருவிரலால் அழுத்தினார். ராவணன் கைலாய மலைக்கு அடியில் சிக்கி நசுங்கிட்டு இருந்தான். சிவனோட கோபத்தை குறைக்கிறதுக்காக ராவணன் வந்து ஒரு வீணை செஞ்சான். எப்படி தெரியுமா? தன்னோட ஒரு தலையை வந்து குடமாகவும் கைகளை வந்து தண்டாகவும் நரம்புகளை வீணையோட தந்திகளாகவும் அமைச்சு ஒரு வீணை செஞ்சு சாமகானம் பாடினான் சிவனுக்காக. அவனோட பக்தியில் மகிழ்ந்த சிவபெருமான் அவனை விடுவிச்சார். இந்த கதை உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.